இங்க பாருங்க, பிஞ்சு குழந்தை எல்லாமே தூக்கிட்டு வாரினோம்.
அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கேவலமான இதாக தான் இருக்கும். படித்தவர்கள் வேலை கொடுக்க இல்லையேன்ற உலக நாடுகளும் இதை பார்க்கணும்.
என்னோட சேர்ந்து நல்லா படிச்சு போட்டு அவங்க இப்ப நான் இப்போ ஏஎல்ஓ கிரவுண்டுக்கு போறேன் விளையாடுறதுக்கு. அப்போ படி வந்து சொல்லுவாங்க, "டேய், நீ இப்பவும் படிச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஜூனியர்ஸே போய் போயிட்டு கிரவுண்டுக்கு போவான். அப்போ அவன் வட்டால வருவான். வந்துட்டு சொல்லுவான், "டேய், இப்பவும் படிச்சுட்டு இருக்கேன், நான் வட்டாவே விளையாடிட்டு.
நீங்கள் இந்த வெயில்ல இருந்து ஏன் கஷ்டப்படுறீங்க?
உங்களுக்கு வேலை இல்லையா?
ஏ என்னத்துக்காக நீங்க எம்பி மேல தெரிவு செய்துக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னும் நீங்கள் இவ்வளவு கத்திட்டு போறீங்க, பார்த்தா ஆளுங்களுக்கு அழுகாது. நீங்கள் இப்படி கத்தி என்ன பிரயோசனம்? என்ன பிரயோசனம்?
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைக்கு அதுவும் நாங்கள் வீரசிங்கம் மண்டபத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய இடத்துலதான் இன்றைக்கு சந்திச்சிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, எங்களுடைய நாட்டுல புதிய ஒரு அரசாங்கம் வந்திருக்குது. அதுக்கு பிறகு நிறைய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதுல குறிப்பாகவே பல வருட காலமாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை அப்படின்னா, வேலையில்லா பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கல இன்னும் அப்படின்ற ஒரு குறைபாடு இங்க நடந்து கொண்டிருக்குது. அவங்களுக்கு தான் இன்னைக்கு பட்டதாரிகள் எல்லாருமே வந்திருக்கணும், போராட்டத்துல குதிச்சுக்கணும். அதுவுமே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் மாதிரி தான், ஒருத்தரையும் இடைஞ்சல் பண்ணாம அப்படி ஒரு போராட்டம். அதுக்கான ஏற்பாடுகள் ஆயத்தங்கள் முன்னுக்கு நடந்து கொண்டிருக்குது. இப்ப அவங்க இன்றைக்கு இந்த ஊர்வலமா போறது மட்டும் இல்லாம மழமையாவே சத்தமா எல்லாமே போட்டு கரகோஷங்கள் போட்டு ரோட்ல நின்று அப்படியான போராட்டம் நடக்கும். ஆனா இந்த வருஷம் ஒரு வித்தியாசமான முறையில செய்திருக்கணும். என்னன்னா, இப்ப அவங்க எல்லாமே பட்டதாரிகள் போடக்கூடிய கோட் தொப்பி எல்லாமே போட்டுட்டு விளக்குமாறு இந்த குப்பை தொட்டி எல்லாமே இந்த ரோட்டெல்லாம் கிளீன் பண்ற மாதிரி, வாகனங்கள் கழுவுற மாதிரி இப்படியான விஷயங்கள்லாம் எல்லாமே செய்ய போறணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். பாப்பம் தொடர்ந்து. ஏனென்றா சின்ன குழந்தைகளோடு எல்லாருமே வந்திருக்கணும், பிஞ்சு குழந்தைகள். இப்ப அவங்க எல்லாருமே வந்திருக்கணும். தங்களுக்கு வேலை இன்னும் கிடைக்கல, வேலை கிடைக்கும் வரைக்கும் நாங்க போராடுவோம் அப்படின்ட்டு பாப்போம். இங்க வந்திருக்காக்களோட கதைப்பும் அதோட போலீசாரும் இங்க குவிக்கப்பட்டிருக்கணும். ஏனென்றா ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது, அவங்களோட போராட்டத்துக்கு இடையூறு ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு தொடர்ந்து பார்ப்போம் எப்படி இந்த போராட்டம் அமையுது அப்படின்ட்டு.
இன்றைக்கான போராட்டம், அதாவது இவ்வளவு நாள் எடுத்த போராட்டத்தை விட இன்றைக்கு நாங்க போராட்டம் செய்யல. இன்றைக்கு நாங்கள் கவன ஈர்ப்பும் ஒரு விழிப்புணர்வு நாங்கள் செய்ய போறோம், சரியா? அப்ப இந்த விழிப்புணர்வு வந்து ஏன் ஏன் என்ன எதற்கான என்று சொல்ற விஷயம் என்று சொன்னால், பட்டதாரிகள் வந்து வெறுமனவே நாங்கள் படிச்சுட்டு வந்தாலும் நாங்கள் நாங்கள் செய்கிற வேலைகள் வந்து எங்களுக்கும் இந்த படிப்புக்கும் சம்பந்தம் இல்லாம தான் இருக்கு. அந்த நிலையில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக நாங்கள் யாருக்கு, அதாவது நாங்கள் அரசாங்கத்துக்குலாம் வேலை செய்ய போறோம். ஆனா இருந்தாலும் எங்களோட வேலைகள் வந்து நாங்கள் செய்யற வேலைகள் இருந்தாலும் ஒரு ஆளுக்கு இந்த அடிமையில நாங்கள் வேலை செய்ய வேலை செய்ய போறோம். ஆனா இருந்தாலும் இப்ப நாங்கள் ப பட்டதாரில இருந்து வேலை செய்யற வேலை கூட எங்களுக்கு ஒரு ஒரு கௌரவம் இல்லாமலும் அல்லது ஒரு ஒரு அது வேண்டத்தகாத வேலையாகவும் எல்லா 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 விதத்திலையும் எங்களை ஓரங்கட்டினதாக இருக்கு. அப்ப அந்த நிலையில நாங்கள் அதை அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக தான் இந்த இதுல விளக்குமாறு இருக்கு, இதுல விளக்குமாறு இருக்கு. அதே மாதிரி அங்க குப்பை வண்டி என்ன மூடா அடிக்கிற வண்டி இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாருமே போராட்டத்துக்கு தயாராயிட்டினோம். அதுக்கும் இந்த கோட்டெல்லாம் போட்டு தொப்பியெல்லாம் போட்டு பட்டதாரிகள் போலவே, பட்டதாரி போல இல்ல பட்டதாரிகள் தான். இப்ப வெளிக்கிட்ட மினி விளக்குமாறு குப்பை வண்டியில எல்லாமே தள்ளிட்டு போறதுக்கு எல்லாரும் ரெடிங்க. என்னங்க கோட்டெல்லாம் போட்டு குப்பை தள்ள போறீங்களா?
என்ன செய்யற, கடைசியான நிலைமை எங்களுக்கு இதாயிட்டு.
எவ்வளவு காலம் உங்களுக்கு வேலை இல்ல?
இப்ப ஒரு ஆளுக்குன்றது இல்லை, நிறைய பேருக்கு நிறைய காலமா இல்லாம இருக்கு. இப்ப வயசு ஒரு முப்பத்தஞ்சு வயசு தாண்டுது, இப்ப நாற்பத்தஞ்சு வயசோட வேலை இல்லை. அப்ப முப்பத்தஞ்சு வயசு தாண்டினா அப்புறம் என்ன செய்யறது? நாற்பத்தஞ்சு வயசு வேலை வேலை இல்லை வேலை இல்லைன்னா அப்படியே போய் கொண்டிருக்கோம். ஏதோ இதோட நாங்கள் எத்தனையாவது போராட்டம் பண்றத கொஞ்சம் நிறைய போராட்டம் பண்ணியிருக்கிறோம்.
இதோட எத்தனையாவது போராட்டம்? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
இது கொஞ்சம் வித்தியாசம். இது போராட்டம் மட்டும் இல்லாத விழிப்புணர்வு மாதிரி.
இப்ப நீங்க இதுகளை சொல்லும் போது வீட்டு என்ன சொன்னவங்க?
வீட்டுல இருக்கிற வேலை செய் வேலைன்றது இல்லாம இருக்கும், ஏதோ ஒன்று செய்தாவது வேலையை பெற்றுக்கொள்வோம்ன்றது ஒரு வீட்லயும் அப்படி ஒன்று நிலைமை ஆயிட்டு.
இப்ப இன்றைக்கு இந்த போராட்டத்திலேக்கா விளக்குமாறு இதெல்லாமே கொண்டு போய் நீங்க ரோட் ரோட்டா எல்லாம் போட செய்ய போறீங்க.
எங்களை எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் தானே செய்யணும். எங்களுக்கு இப்படி ஒரு கவன ஈர்ப்பு செய்தால் தான் அரசாங்கம் ஏதாவது ஒரு உதவி எங்களுக்கு செய்யும். ஏதாவது பட்டதாரிகள் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறாங்கன்னு பார்த்தாவது அவங்க ஒரு இதில் செய்யணும்னு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.
என்ன செய்துட்டு இருக்கிறீங்களா? இப்ப
இப்போ நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்கிறோம்.
இவ்வளவு ஆள நல்லா படிச்சும் ஒரு பிரயோசனமும் இல்லை.
ஒரு பிரயோசனம் இல்லை. வீட்டில் சும்மா இருக்கிறவங்களை விட வயசு குறைஞ்சாக்கள் எல்லாம் கல்வி அக்கறை உள்ள கல்லூரிகளில் கல்வி கற்று போட்டு அவங்க டீச்சிங் செய்கிறாங்க. நாங்கள் அவங்கள பார்த்து கண் கலங்கி கொண்டு இருக்கிறோம்.
இங்க பாருங்க, உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டு உயிர்கொடை உத்தமர் நினைவாலயம் இருக்கு தானே, அதுக்கு முன்னுக்கு இருந்தா இந்த பட்டதாரிகள் எல்லாமே போராட்டத்துக்கு தயாராகணும். இங்க பாருங்க.
இன்றைய தினம் எங்களினுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தி ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இந்த யாழ்ப்பாண இந்த நகர மத்தியிலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். அதாவது இந்த பட்டமளிப்பு உடைகளை தரிப்பக்கூடிய நோக்கம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒரு படித்த இளைஞர்களாக, படித்த யுவதிகளாக இந்த நாட்டிலே இருக்கின்றோம். ஆனால் எங்களை அரசாங்கம் இன்று வரை புறந்தள்ளி கொண்டிருக்கின்றது. அதனால் தான் எங்களுடைய இந்த உடையை தரித்திருக்கின்றோம். அதற்காக எங்களுடைய அடையாளங்கள் எங்களுடைய கல்வியையோ அல்லது வருகின்ற இளைஞர்களையோ மட் மட்டம் தட்டுவதாக இல்லை. ஏனென்று சொன்னால், இவ்வளவு தூரம் எங்களுடைய கல்வியை நாங்கள் கற்று வெளியே வந்த நிலையில் எங்களுடைய அரசாங்கம் எங்களை புறந்தள்ளுகின்றது. நாங்கள் பல தடவைகள் பல வழிகளிலும் போராட்டங்கள் செய்து இறுதியாக எங்களினுடைய பட்டதாரிகள் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். அதாவது எங்களுடைய அடையாளங்களை அணிந்து வெளிப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்து எங்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த நகர மத்தியிலே ஆரம்பித்து ஒரு பவனியாக எங்களினுடைய துண்டு பிரசுரங்களையும் மக்கள் மத்தியிலே பிரயோகித்து அதனூடாக எங்களுடைய நிலைப்பாட்டை அரசாங்கத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இப்ப போராட்டம் ஆரம்பமாகிட்டது. பாத்தீங்க அப்படின்னா பட்டதாரிகள் எல்லாருமே விளக்குமாறு குப்பை வண்டிகள் எல்லாம் இழுத்துக்கொண்டு பின்னுக்கு கொஞ்சம் பேர் பதாதைகள் எல்லாம் ஏந்தின வண்ணம் வந்து கொண்டிருக்கணும். ரோட்டுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாத வகையில போலீசாரும் கண்காணிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களும் இந்த கவனத்துல கொண்டு கவனமான முறையில போக்குவரத்து ஈடுபடக்கூடிய மாதிரி செய்துட்டு வரணும். அவங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அவங்க எல்லாருமே சரியான மன வருத்தத்தோடு தான் இந்த விஷயத்தை செய்துட்டு இருக்கணும். ஏனென்றா கடைசி நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சும் கடைசி நடு தெருவுல வந்து இந்த வேலையை செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். படிச்ச படிப்புக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்றத சொல்றேன்.
இங்க பாருங்க, பிஞ்சு குழந்தை எல்லாமே தூக்கிட்டு வாரினோம். இந்த போராட்டம் எத்தனை தடவையா நீங்க செய்துட்டு வாரீங்க?
அஞ்சு.
அஞ்சாவது தடவையா? எத்தனை எவ்வளவு காலமா?
நான் இப்பதான் ஒரு வருஷம் ஆகுது.
கொஞ்சம் வருஷமா.
இவையெல்லாம் அஞ்சாறு வருஷம்.
இங்க பாருங்க, ஒரு சின்ன குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கணும் இந்த வெயிலுக்குள்ள இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்காக. பாருங்க, இவ்வளவு பேர் எல்லாருமே குடும்பக்காரரா இருக்கிறோம். ஆனா நிறைய பேர் இவங்களை நம்பித்தான் இவங்களுடைய குடும்பமே இருக்கும். ஆனாலும் இவ்வளவு கஷ்டத்துல வந்திருக்கணும். இங்க பாருங்க,
இப்போ நாங்கள் வந்து பட்டதாரிகள் எல்லாரும் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பல்கலைக்கழகம் போய் படிச்சும் பல பரிசைகளை எழுதியும் நாங்கள் ஒரு வீட்டுக்கும் உதவாதாக்களா நாட்டுக்கும் உதவாதாக்களா இப்போ ரோட்டில் திரிகிறோம். இப்படியா கடைசியாக இந்த வேலையை கூட செய்ய வச்சுட்டாங்க. இந்த அரசாங்கம் வந்து இப்போ அஞ்சு அஞ்சு வருஷமாக வந்து அரசாங்கம் எங்களுக்கு வேலை தரையில்லை. எப்படியான வேலைகளை தான் நாங்கள் செய்ய வேண்டி இருக்குது. நாட்டின் ஒரு முதுகெலும்புகளாக படித்தவர்களை பார்க்குறார்கள். ஆனால் இப்போ நாங்கள் வந்து வீதியில் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டதாரிகள் வந்து உடைகள் அணிஞ்சு கொண்டு படித்து எங்களுக்குரிய தகுதிகள் இருந்தும் நாங்கள் ஒரு புறக்கணிக்கப்படுற ஆட்களாக வந்து இருக்கிறோம். இப்போ இதில் வந்து பெண்கள்லாம் கூட. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்காரர் வந்து எங்களை ஒரு எதிர்பார்ப்போட படிப்பிச்சிருக்கணும். இப்போ படிப்பிச்சா ஒரு குடும்பத்தில் ஒரு மாற்றம் வரும். அப்படி படிச்சும் நாங்கள் வீட்டிலேயும் சுமையாக தான் இருக்கிறோம். வீட்டுக்காரரும் எங்களை ஒரு கேவலமாக தான் பார்க்கணும். இப்போ கேம்பஸுக்கு போயும் இவன் பாரு இவ்வளோ காலம் படிச்சு, ஏன்னா வீட்டில் தங்கி தான் நாங்கள் இப்பயும் வாழ்கிறோம். இப்போ தங்கி வாழ்கிற வயது வந்து சிறுவர்களாக இருக்க தான் தங்கி வாழ்றது. இப்போ எங்களுக்கு வந்து முப்பது வயது. நாங்கள் இப்பயும் வந்து வீட்டில் தங்கி வாழ்ந்தால் எங்களை வந்து கணக்கெடுக்க மாட்டாங்க. இப்போ படிச்சும் இலங்கையில் வந்து படிச்சும் வேலை இல்லைன்றதான் எங்களுடைய வெளிப்பாடு. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியான வேலையில தான் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு. இதை வந்து அரசாங்கம் கட்டாயம் கருத்தில் எடுக்கணும். அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கேவலமான இதாக தான் இருக்கும். படித்தவர்கள் வேலை கொடுக்க இல்லையேன்ற உலக நாடுகளும் இதை பார்க்கணும். படித்த பட்டதாரிகளும் வந்து இங்கே இப்படியான வேலையை தான் செய்கிறார்கள். அதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு இதை வெளிப்படுத்தினால தவிர அதுக்காக எங்களோட பட்டங்களை வந்து நான் கேவலப்படுத்துறேன் இல்லை. அரசாங்கம் வந்து எங்களை கண்டுகொள்ள இல்லை.
இங்க பாருங்க, இவங்களுடைய அந்த பட்டம் அளிக்கும் போது போட்ட அந்த கோட் தொப்பி எல்லாமே இந்த குப்பை வண்டியில போட்டு இழுத்து கொண்டு வரணும். காரணம் என்னென்னா, இவங்களுடைய பட்டப்படிப்பை கூட அவங்கள கூட ஒரு கேவலமான ஒரு இடத்துலதான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் அவங்க இதை ஒரு வெளியில கொண்டு வந்து காட்டணும், தங்களை இந்த நிலைமையெல்லாம் வச்சுக்கணும்னு சொல்றதுக்காக இதுல குப்பை வண்டியில கட்டிட்டு வந்துருக்காங்க.
நீங்க எவ்வளவு காலம் படிச்சு பட்டம் பெற்று?
நாங்கள் கடைசியாக ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷமா?
ம் கடைசியாக எம்ஏ செய்து ஒரு வருஷம் முடிஞ்சுது.
ஓகே, இப்ப நீங்க வீட்டுல தான் இருக்கிறீங்களா இல்ல வேலை ஏதாவது செய்யறீங்களா?
வீட்டை வீட்டு வீட்டில் இருக்கோம்.
ஓகே, வீட்டுல ஏதாவது சொல்லுவி நம்ம இவ்வளவு படிச்சும்.
அவ்வளவுதானே, கல்யாணம் முடிக்கிறதுக்கே பார்த்து பார்த்து கொண்டு இருந்தோம். கல்யாணம் முடிச்சாச்சு. இனி சரி வேலை வந்துருவேண்டா, குழந்தை வந்துட்டு நம்மளால இந்த இப்போலாம் படித்து எங்களுக்கு எங்களா எங்களோட கையால் எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு சாமான் வேண்டி கொடுக்க கூட எங்களால் முடியல.
உங்களுக்கு எத்தனை அமௌண்ட் இப்ப இதோட நீங்க பட்டம் அளிச்சு வாங்கி
நான் அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த வருஷத்தோட அஞ்சு வருஷம்.
ஆகுது? இவ்வளவு காலம் உங்களுக்கு வேலைன்றது இல்ல,
இல்லை இல்லை, வேலைன்றது இல்லை, வீட்டில் தான் இருக்கிறோம்.
வீட்டுலதான் இருக்கிறீங்க. அப்ப என்னென்ன செலவுக்கெல்லாம் வீட்டுலதான் கேக்குறீங்களா?
ஓ, ஹஸ்பண்ட் வேலை செய்யறபடியா ஓரளவு எங்களோட குடும்பம் ரன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் மெட்டாக்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இப்போ ஜென்ஸை பொறுத்தளவில் வேலை இல்லாமல் இருக்கிறதுன்றது சரியான ஒரு ப்ரெஷராக இருக்கும்.
வீட்டையும் கேட்க இல்லாத வெளியிலையும்
வீட்டையும் கேட்க இல்லாது, வெளியிலையும் கேட்க இல்லாது, மற்றது அவங்க ஃப்யூச்சரே வந்து ஒரு ஸ்பாயில் ஆகிற மாதிரி மேரி பண்ண இயலாது. அவங்க செல்ஃபாகவே அவங்களோட லைஃபையே ரன் பண்ணுறது சரியான ஒரு கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
எல்லா போராட்டத்திலையும் கலந்து கொள்றீங்களா?
ஓ, எல்லா போராட்டத்துலையும் இதோட அஞ்சாவது தரம் நான் கலந்து கொண்டிருக்கிறேன்.
கலந்து கொள்றீங்க.
அதோட பிள்ளைய வேற இன்னொரு ஆக்கள்கிட்ட கொடுத்துட்டு தான் நாங்கள் வர வேணும். இப்போ நாங்கள் படிச்சுட்டு வேலை எடுக்கிறது வந்து எங்களோட ரைட்.
ஆஹ்
ஆனால் நாங்கள் வந்து இப்போ now we are begging for a job. அப்படி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் எங்களோட லைஃப் வந்து போய் கொண்டிருக்குது.
போய் கொண்டிருக்கு. இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு அம்மா அப்பா படிப்பிச்சும் அதுக்கான ஒரு பலன் கிடைக்கல.
இல்லை, தொடர்ந்து படிக்கல அம்மா அப்பாவில் டிபெண்டிங்.
அப்படித்தான்
அதுக்கு பிறகு அவையிலே எங்களை யூனிவர்சிட்டி வேற படிப்பிச்சு விட்டு பிறகு திருப்பி எங்களை மேரி நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து மேரி நாங்கள் மேரி பண்ணின பிறகு அதுக்குரிய செலவெல்லாம் அம்மா அப்பா பார்த்து இப்போ நான் ஹஸ்பண்ட்ல டிபெண்டடாக இருக்கிற ஒரு ஓ தொடர்ந்து எங்களோட கண்டினியூஸாக டிபெண்டிங் லைஃப் தான் எங்களோட லைஃப் வந்து.
ஒரு ஆள்ல தங்கித்தான் இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது வேற காலமும். அதை பத்தி சொல்லுங்க.
பல்கலைக்கழக மாணவர்கள் கல்வி பல்கலைக்கழக கல்வி கேட்குறாங்களோ அதோட யோசிக்கணும். எல்லாருமே ரோட்டு ரோட்டை தான் தெரியும். வேலையில் இல்லாட்டி இப்படித்தான். அதாவது இவ்வளோ ஒரு அஞ்சாறு வருஷமா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வேலை இல்லை. இப்போ பல்கலைக்கழகத்துக்கு வர்றதை விட கொலிச்சு போட வேலை கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அப்போ நான் பல்கலைக்கழக மாணவர்களோட வாழ்க்கை இப்படி ரோட்டு ரோட்டாக தான் போகும் என்பதுக்கு இது ஒரு படிப்பினை. இது அரசாங்கம் பார்க்காட்டுக்கும் இது ஒரு கேலி கூத்தா யோசிக்கிறாங்க. அது அது முக்கியம் இல்லை என்னவோ. ஆனால் இப்படி ஒரு விஷயம் இனிமேல் வார பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ஓகே, இப்ப இதுல நிறைய பெண்கள்லாம் இருக்கணும். ஆனாலுமே பெண்கள் ஒரு ஆக்களை தங்கி இருக்கலாம். ஆனா நீங்க ஆண்கள் என்ன மாதிரி அதை சமாளிக்கிறீங்க? வீட்லயும் கேட்க இல்லாத, உங்களுக்கு தேவையானதையும் வாங்க இல்லாத என்னென்ன சமாளிக்கிறீங்க?
அப்படித்தான் இப்படித்தான் வேலை இந்த வேலையில செய்து தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
இப்போ அது அப்போ பெண்கள் ஏதாவது என்னோட தங்கி இருக்கிறப்ப நாங்கள் இப்படி வயரிங் வேலை, மேசன் வேலை, பெயிண்டிங் வேலை, உதாரணம் எனக்கே எல்லா வேலையும் தெரியும். அப்போ நாங்கள் அப்படித்தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அப்ப வீட்டுக்காரர் இவ்வளவு உங்களை கஷ்டப்பட்டு படிப்பிச்சும் அவங்களுக்கான ஒரு பலன் இல்லை, அப்படித்தானே?
அதான் இல்லை உண்மை உண்மை அப்போ இப்போதைக்கு அப்படித்தான் இல்லை தான் கூட இல்லை தான். இப்போ பெரியவங்களை பேக்கிறத விட பொம்பளை பெத்த பிறகு பிரித்து வெளியில போல இருக்கு, அப்படித்தான் தோணுது இப்போ வீடு வழியில. இல்லை என்ன பொம்பளை பிள்ளையில பெத்த ஜனங்களை கல்யாணம் கட்டி கொடுத்தா குடும்பம் பிரச்சனை முடிஞ்சு. எங்களுக்கு அப்படியா இல்லையே, எங்களை வச்சது ஒரு வீட்டை தண்டை மாதிரி தானே வச்சிருக்காங்க. அதான் உண்மை, அதான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப உங்களுக்கு யாராச்சும் சொல்லியிருக்கணுமா, என்ன நீ இவ்வளவு படிச்சுமே வேஸ்டா சும்மா இருக்கீங்க வீட்டு என்ன?
ஆ வேலை என்னோட சேர்ந்து படிச்சு படிச்சுட்டு வேலை செய்யறவங்களும் சொல்லியிருக்காங்க. என்னோட சேர்ந்து நல்லா படிச்சு போட்டு அவங்க இப்போ நான் இப்போ ஏஎல்லாம் கிரவுண்டுக்கு போடுறான் விளையாடுறதுக்கு. அப்போ படி சொல்லுவாங்க, நீ இப்பவும் படிச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஜூனியர்ஸே போய் போயிட்டு கிரவுண்டுக்கு போவான். அப்போ அவன் வட்டால வருவான். வந்துட்டு சொல்லுவான், இப்பவும் படிச்சுட்டு இருக்கேன், நான் வட்டாவே விளையாடிட்டு.
இப்ப வீரசிங்க மண்டபத்துல தொடங்கின போராட்டம் இப்படியே சுத்தி சத்திர சந்தியால சுத்தி இப்ப யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்குது. இப்ப அதுல ஏராளக்கணக்கான மக்கள் எல்லாருமே இதுல தங்கி இருக்கணும். நீங்க பாருங்க, வந்து அதுல வந்து இப்ப முன்னுக்கு நிக்கிறணும். அதுல எல்லா இடமுமே போலீசார் பாதுகாப்பு இருக்கணும். ஏனெண்டா வாகன நெரிசல் வரக்கூடாது, எந்த இடத்துலையும் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் ஏற்படக்கூடாது, அதோட போராட்டத்தில் ஈடுபடுறார்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்றதுக்காக எல்லா இடமுமே போலீசார் கடமையில ஈடுபட்டுக்கணும். ஓகே, இப்ப இதுல கொஞ்சம் அண்ணன் சொல்லிச்சு நம்ம என்னண்டா, பட்டதாரிகள் சொல்லிச்சு என்னண்டா, இப்ப இவ்வளவு தங்கள் தங்களோட படிச்சாக்கள் எல்லாம் வேற வேற வேலை செய்துட்டு இருக்கணும். ஆனா தங்களை பார்த்துட்டு இப்ப கேட்கணுமா, நீ இன்னுமா படிச்சுட்டு இருக்க அப்படின்னு நக்கலா கேட்கணும். ஆனாலுமே எங்களுக்கு சரியான மன வருத்தமா இருக்குது. இதால வீட்லயும் எதுவும் கேட்க இயலாது, வீட்டுக்கும் ஏதாவது செய்யணும், ஆனா ஒன்றுமே எங்களால செய்ய இயலாத அளவுக்கு நாங்க இப்ப இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்கணும். ஏன்னா தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைகளை தான் இது வரைக்குமே செய்துட்டு இருக்கணும். தங்களுக்கான ஒரு படிச்சதுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லணும்.
என் பெயர் மோகனதாஸ். நான் வேலையற்ற பட்டதாரி சங்கத்தின் உறுப்பினராக இருக்கின்றேன். நாங்கள் வந்து பல வருடங்களாக வேலை இல்லாமல் நிற்கதியாகி கொண்டிருக்கின்றோம். இந்த க ஒவ்வொரு அரசாங்கமும் வந்து எமக்கு கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக ஒரு அரசாங்கமும் எமக்கு வேலைகளை வழங்கி எம்மை பொருளாதார கஷ்டத்திலிருந்து மீட்டெடு எடுக்கவில்லை. இனி இந்த அரசாங்கமாவது எமக்கு ஒரு அரசு வேலைவாய்ப்பை வழங்கி எம்மை ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு.
பிள்ளை இப்ப கேக்குதுங்களே, அம்மா நீங்க ஏன் படிக்கிறீங்களா, அப்ப வேலை செய்யாட்டி வீட்டுல இருக்கிறதுனா ஏன் படிக்கிறீங்கன்னு கேக்குது.
நீங்க பிள்ளைய படியன்னு சொன்னா பிள்ளைகளை தான் சொல்லணும்.
அதான் சொல்ல, நீங்களும் படிச்சுட்டு வேலை அப்படிதான் கேக்குது இன்றைய சமுதாயம்.
இப்போ பட்டமளிப்பு விழா முடிஞ்சு வந்து இது வே ரெண்டு வருஷமா ஆயிட்டு வேலை இல்லாம தான் இருக்கிறோம். ஆனா இப்ப ஏ லெவல் முடிச்ச பிள்ளைகளே ஏதோ ஒரு வயல வேலை செஞ்சோன்னு இருக்கிறாங்க. ஆனா நாங்க படிச்சுட்டு இப்ப எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தோட வேலை கிடைக்கல. ஆனா வீட்டுல இருக்க இப்ப வீட்டுல உள்ளவங்களுக்கும் நாங்க பாரமா தான் இருக்கிறோம். அடுத்தது இப்ப சொந்தக்காரங்க கிட்ட எங்களால என்ன வேலை செய்றீங்கன்னு கேட்டா ஒரு பதில் சொல்ல முடியல. ஒரு அவமானம் மாதிரி. ஒரு நல்ல இடங்களுக்கு போக முடியல. சொந்தக்காரங்க வீடுகளுக்கு போனாலே உடனே கேக்குறாங்க, என்ன வேலை இல்லாம வீட்டுல இருக்கீங்களோ அப்படின்னு. அது ரொம்பவே மனசால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்ப படிச்சு பட்டம் வாங்கிக்க வந்த சந்தோஷம் வந்து இப்ப வேலை இல்லாம இருக்க வந்து ஏண்டா படிச்சோம்ன்ற அளவுக்கு போயிட்டுது.
இதான் நாங்கள் நிலைமை. இது நாங்கள் ஒரு தடவை அவமானப்படுத்துறாங்க நோக்கம் இல்லை. என்னதுன்னா இப்படி அரசாங்கம் வேலை தராது என்று சொல்லி சொன்னால் ஒன்றும் செய்யலாது. இப்ப நாட்டின முதுகெலும்பு இளைஞர்கள் சொன்னவங்க, நாங்க சின்ன வயசுல இருக்கிற நாட்டின முதுகெலும்பு சின்ன இளைஞர்கள் சொன்னவங்க. ஆனா இப்ப பார்த்தா இளைஞர்கள் நாங்கள் ரோட்ல தான் நிக்கிறோம் இல்லைங்க. பெரிய இது தொடருமா என்று சொன்னால் எங்களுக்கு பிறகிற உள்ள எங்களுக்கு எதிர்காலங்கள் எல்லாம் இப்படிதான் ரோட்ல வந்து நிற்பாங்க. ஆகவே தயவு செய்து அரசாங்கம் இதை அவதானிக்கணும். இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து ஒரு படித்த அரசாங்கம். படித்த அரசாங்கத்துக்கு தெரியணும் எப்படி எப்படி வேலை கொடுக்கணும்னு சொல்ற விஷயம் அவங்களுக்கு தெரியணும். ஆகவே அந்த தெளிவு வந்து உண்மையிலேயே ஒட்டுமொத்த பார்லமெண்ட் இருக்கிற அந்த படிச்ச டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் என்று சொல்லி எல்லாருமே படிச்ச படிச்ச வர்க்கங்கள் இருக்கிறாங்க. ஆகவே இந்த படித்த வர்க்கங்களுக்கு விளங்கணும் எப்படி நாட்டின் இளைஞர்களுக்கு ஆஹ் நாட்டின் எதிர்காலங்களை எப்படி வளப்படுத்தணும்ன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கணும். ஆகவே அந்த படித்த அறிவை வச்சுக்கொண்டும் இனி இனி எப்படி எப்படி நகரோட ஒரு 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 உணர்வை அவங்க கொண்டு வந்தா நல்ல.
இதுக்கு கீழே அரசு எல்லாம் உண்டாகி ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக வந்தாலொழிய இது கடைசி வரை இது தீர போறது இல்லை. இன்னும் நீங்கள் இப்போ இவ்வளோ கத்திட்டு போறீங்க, பார்த்தா ஆளுங்களுக்கு அழுகாது. சரியா? இதுக்கு எம்பி மார எம்பி மாரை வெட்டி துளைங்க. நான் சொல்றேன், எம்பி மார் உங்களுக்கு வேண்டாம். அப்படி இல்லைன்னா யாழ்ப்பாணம்னா யாழ்ப்பாணத்தை ஒரே ஒரு பிரதிநிதி வரக்கூடியதான ஒரு அமைப்புக்கு உருவாக்குங்க, நீங்கள் உருவாக்குங்க. உங்களுக்கு வேற வேற வருமானங்களை கொடுக்கும், வருமானங்களை கொடுக்கும் பொழுது உங்களோட மானங்களை தான் போகும். ஆனபடியால் எம்பி மாண்டு வாசல் போயிருங்க, எம்பி மாட்ட கடலில் உடையுங்க, எம்பி மாட்ட கேளுங்க. நீங்கள் இப்படி கத்தி என்ன பிரியோசனம்? என்ன பிரியோசனம்? அவர்கள் விர போடுவாங்க, தங்களை கடமை அவர்கள் போட்டுட்டு போயிடுவாங்க. சரியா? அதுக்குள்ளேயும் போய் நாங்கள் விபரீதமான கருத்துக்கள். சரியா?
நாங்கள் எவ்வளவு ஐயா கண் முழிச்சு படிச்சு எவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சு நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு பட்டதாரிகளா இருக்கிறோம். ஆனா இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அவங்க தங்களுடைய வாக்குகளை எடுத்துக்கொண்டு வீட்டுல போய் இருக்கிறாங்க. இப்ப நாங்கள் அவங்கள போய் கேள்வி கேட்டால் பாதுகாப்பு அச்சுறுத்தல்னு சொல்லி போட்டு போலீஸை கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னால வச்சு போட்டு எங்களை அடிக்கிற சந்தர்ப்பம் வருது. அப்ப அதுகளுக்காக தான் நாங்கள் எப்படி துன்பப்பட்டு படிச்சோமோ எவ்வளவு துன்பப்பட்டு பட்டத்துல வந்தோமோ அதே மாதிரி துன்பப்பட்டு கொண்டா இருக்கிறோம்.
இல்லை இல்லை, அப்படி செய்ய சரி சரி சரி, இப்படி வேண்டாம்.
இளைஞர்மாருக்கு நீங்கள் ஒரு வேலை, அரசாங்கம் ஒரு வேலையை கொடுத்தா தானே அம்மா இருந்து அவங்க ஒரு நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை தேடிக்கொள்ளலாம். இருபத்தொம்பது முப்பது வயதாக போய் அவங்கள இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. அதே போல் பொம்பளை பிள்ளைகளெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. இனிமேல் தாய் தகப்பனுக்கு இருபத்தொம்பது முப்பது வயது மட்டும் தாய் தகப்பன் உழைச்சி இவங்களை பராமரிச்சா அதுகளும் கிழவன் கிழவியாக போயிட்டுனோம். அப்போ இவங்க உழைச்சி பார்க்க வேண்டிய நேரத்தில் அவங்கள போல பாருங்க பாருங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்? ஒரு இது இல்லாமல் மனச்சாட்சி இல்லாமல் இந்த பிள்ளைகளை ஒரு வேலையை கொடுங்க. வேலையை ஒரு நல்ல ஒரு பட்டதாரி படித்த பட்டதாரிகளே இல்லை, அதாவது தீய வழிக்கு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு வேலையை அரசாங்கம் கொடுத்தா தான் அவங்க முன்னேறுவாங்க. இல்லாட்டி அவங்க தீய வழிக்கு தான் போய் கொண்டு இருப்பாங்க. இல்லை எல்லாரும் நல்ல கட்டுப்பாடாக வச்சு கொண்டு இருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு இந்த போராட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை இல்லாத பட்டதாரிகளால ஒரு சாத்வீகமான முறையில தான் நடந்தது. அதுக்கும் வீதி ஓரங்களில் இருக்கக்கூடிய குப்பைகளை கூட்டுறதும் சரி, குப்பை வண்டியில இழுத்து கொண்டு போறதும் சரி, அதோட இங்க இருக்கக்கூடிய வாகனங்களை கூட அவங்க கழுவுறாங்க. அவங்க என்ன சொல்றோம்னா, தாங்க படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்கல, அப்ப இப்படியான வேலைகள் தான் நாங்க செய்துட்டு இருக்கிறோம். அதோட இந்த வேலைகளை நாங்க கீழ்த்தரமா சொல்லல, ஆனாலும் இப்ப இருக்கக்கூடிய சமூகம் அந்த கீழ்த்தரமா தான் பாக்குது. அப்ப எங்களுடைய பட்டப்படிப்பு இவ்வளவு கீழ்த்தரமாவா இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியோட நிறைய கரகோஷங்களை எழுப்பினபடி அவர்கள் எல்லாம் சொல்லணும். அதாவது நிறைய எம்பி மேல நாங்க அனுப்பினாங்க, ஒரு பிரயோசனம் எங்களுக்கு இதுவரை காலம் இல்லை. இவ்வளவு காலம் நிறைய அரசாங்கத்துல நாங்க கேட்டோம், அதுக்கான தீர்வு கிடைக்கல. இந்த புதிய அரசாங்கம், அதாவது அனுர அரசாங்கத்திலேயாவது எங்களுடைய கேள்விக்கான பதில் கிடைக்குமா, எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய பெண்கள் ஆண்கள் என்று எல்லாருமே வந்து இதுல நின்று கரகோஷங்கள் எழுப்பினபடி எல்லாருமே இதுல நின்று கேட்டுக்கொண்டிருக்கணும். இப்ப இந்த போராட்டம் இதோடு நிறுத்த போவதில்லை, தொடர்ந்தும் அவங்களுக்கான தீர்வு கிடைக்கும் வரைக்கும் எல்லாமே செய்வினோம். அதோட எதிர்வரக்கூடிய இருபதாம் தேதி கூட இன்னொரு போராட்டம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் தந்திருக்கணும், அதை காட்டுறேன் உங்களுக்கு.
இங்க பாருங்க, கச்சேரிக்கு முன்பாக நடக்குமாம்.
Thank you.
இருபதாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலமா ஒன்பது மணி அளவில் நடக்குமாம். இங்க பாருங்க, இப்ப கூட போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. அதோட இவங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும்னா நாங்க இதெல்லாம் ஷேர் பண்ணி உரியாக்களுக்கு இது போய் சேரணும். அப்ப எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் எங்களை காணொலியை முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா எங்களை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவு தாங்க. இது போல இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம், நல்ல ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.